Hello guys, welcome back to SL Anime 7. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா renegad immortal next episode தான் guys பார்க்க போறோம். இந்த அனிமோட ப்ரீவியஸ் எபிசோட நீங்க பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட் இருக்கு, மறக்காம எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்து வந்து இந்த எபிசோட பாருங்க. போன எபிசோடோட லாஸ்ட்ல ஹீரோ இத்தனை காலங்களா பழி வாங்கணும்னு நினைச்சிருந்த அந்த டெங் வாயுவான ஹீரோ கொன்ன மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவனோட அந்த ஜாவோ நாட்டில் நடந்த ஒரு சில குழப்பங்களையும் ஹீரோ தீர்த்து வச்சுட்டு வந்திருப்பான். இதுக்கெல்லாம் முத காரணமா இருந்தது அந்த கிங்டத்தை 4th லெவலுக்கு அப்கிரேட் பண்ணணுன்றதுக்காக தான் இவ்வளோ வேலைகளையும் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கான எபிசோடு அதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
நான் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட போல.
எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்ல யார்கிட்டருந்தோ தப்பிச்சு ஹீரோ பயங்கர வேகத்துல போய்கிட்டு இருக்கான். ஜாவோ மாநிலத்திலிருந்து தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கான். இவனோட பவர் லெவல் தான் என்னன்றதும் எனக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா அவன் என்னை விட அதிகமா இருப்பான்றதுல எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லைன்றமா சொல்லிக்கிட்டு ஹீரோ டெலிபோர்டேஷன் ஃபார்மேஷன்ல இருந்து தப்பிக்க ட்ரை பண்ண அவன் ஓங்கி ஒரு அடி பட்டி இருந்தாலும் ஹீரோ தப்பிச்சார். என்ன ஒரு பவர், டெலிபோர்டேஷன் ஃபார்மேஷன், அது மட்டும் இல்லாம ஹை கிரேட் ஸ்டோன்ஸா உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும்னு நினைக்கிறியா அப்படின்ட்டு அவனோட டிவைன் எனர்ஜிஸை யூஸ் பண்ணிட்டு ஹீரோ அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க. உள்ளுக்குள்ளார வர டிவைன் எனர்ஜிஸை பாக்குற ஹீரோவும் இதை தடுக்கிறதுக்காக அவனோட பவர்ஸை யூஸ் பண்ண அடுத்த அந்த ஒரு அடியவே ஹீரோவால சமாளிக்க முடியல. இவனோட இந்த ஒரு அடி என்னோட நாசைன் சொல்றதுலயுமே பிரேக் பண்ற அளவுக்கு ஃபீல் ஆகுது. நான் எப்படியாச்சும் இவன் கிட்ட இருந்து தப்பிச்சு போய் ஆனா அவனா ஹீரோவை பார்த்து உன்னோட பவர்ஸ்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப ஃபெமிலியரா தெரியுது, நான் உன்னை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குல இருந்து ஹீரோவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் இருக்கிற ஹீரோவா அவனோட ஒரு அடி என்னோட நாசைன் சொல்றதுலயுமே பிரேக் பண்ணிட்டோம் போல, கண்டிப்பா இதுக்கு மேல என்னால முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு நான் செத்தாலும் பரவாயில்ல அவனை டேமேஜ் பண்ணாம விட மாட்டேன் அப்படின்ட்டு ஹீரோ ஹெவன்லி பெரேட்டர்களை உருவாக்க சரியான நேரத்துக்கு அந்த இடத்துக்குள்ள அவனும் முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு இருக்கான். ஹீரோவோட கையில இருக்கக்கூடிய அந்த பிளாகை பாக்குறவன் லைட்டா ஷாக் ஆகுறான். இவனோட கையில இருக்கக்கூடிய இந்த பிளாக் பாதி முடிக்கப்பட்ட பிளாக். இந்த பிளாக் நினைச்சா எப்ப வேணா ஹெவன்லி பெரேட்டர்களை கொண்டு வர முடியும். நான் நினைச்சு பார்க்கல இந்த மாதிரி ஒதுக்கி வைக்கப்பட்ட கல்டிவேஷன் லேண்ட்ல கூட இப்படியாப்பட்ட ட்ரெஷர்ஸ் எல்லாம் நான் பாப்பன்ட்டு. பரவாயில்ல நீ கொஞ்சம் திறமசாலியா தான் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோவும் யோசிச்சு பாக்குறான். கிளம்புறதுக்கு முன்னாடி அரைகுறையா முடிஞ்ச இந்த பிளாகை ஒரு அளவுக்கு ரிஃபைன் பண்ணிட்டேன். இதனால இவன் இந்த பிளாகை பார்த்து பயப்படுற மாதிரி தெரியுது அப்படின்னு மாதிரி யோசிச்சுக்கிட்டு ஹீரோ இது நல்லதுக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. சீனியர் ஜாவா மாநிலத்திலிருந்து என்ன தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு ஒரு ஹீரோ கேட்க அவன மனசுக்குள்ளே இந்த பொடி பயலா கூட சண்டை போடுறதுங்கிறது எனக்கு பெரிய மேட்டர் இல்ல, ஆனா இப்ப என்கிட்ட 30% பவர்ஸ் தான் இருக்கு, அதனால திரும்பவும் இவன் கிட்ட சண்டை போட்டு என்னோட பவர்ஸை ட்ரைன் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறவனும் ஹீரோ கிட்ட நீ கடவுள்கள் வேலையில இருந்து எடுத்துட்டு வந்த அந்த ட்ரெஷரை என்கிட்ட ஒப்படி அப்படின்னு மாதிரி அந்த இடத்துக்குள்ள கேட்க ஹீரோவும் யோசிச்சு பாக்குறான், இவன் இந்த ட்ரெஷரை சொல்றானா அப்படின்னு. காட்ஸ் வேலையில ஹீரோ ரெண்டாவது தடையை தாண்டி போகும்போது அந்த இடத்துக்குள்ள ஒரு ரெட் கலர் பைய மாதிரி ஒன்னு எடுத்திருப்பான். அந்த பேக்கை தான் இவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். நீங்க கேட்கறது இதுதானான்ற மாதிரி காமிக்க ஆமா இதுதான் அப்படின்னு மாதிரி அவனும் சொல்ல ஹீரோ அந்த இடத்துக்குள்ள அவன்கிட்ட அதை ஒப்படைக்கிறான். அப்படியே அவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான், நான் இந்த இடத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் என்னோட பவர்ஸ் கொஞ்சம் ட்ரைன் ஆனதுனால என்னோட பவர்ஸ் அதிகரிக்க ட்ரெஷர்ஸ் அதிகரிக்கிறதுக்காக நான் காட்ஸ் வேலையை தேர்ந்தெடுத்தேன். ஆனா நான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆளுங்களோட கையில மாட்டிக்கிட்டேன். அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சாகணும், என்னோட பேக்கையும் நான் காப்பாத்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வேலையிலே ஒளிச்சு வச்சுட்டு வந்தேன். இதை யார் கைக்கும் கிடைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை பண்ண. நான் திரும்பியும் போய் அதை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் நீ இந்த இடத்துக்குள்ள இந்த பேக்கோட வந்திருக்க. இதை கேட்ட ஹீரோவும் சரி உங்களுக்கு தேவையான பொருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சுல, நான் இப்ப கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்ப அவனோட எனர்ஜிஸ் யூஸ் பண்ணி ஹீரோ அட்டாக் பண்ண வரான். ஹீரோ அதை தடுத்து அடுத்த நிமிஷமா அந்த இடத்துக்குள்ள அதிகமான டேமேஜை ஃபீல் பண்ற ஹீரோ அவனோட தடைகளோட பவர்ஸ் எல்லாம் உபயோகப்படுத்திக்கிட்டு அதே சமயத்துல அந்த இடத்துக்குள்ள ஹெவன்லி பேரிடர்களை தூண்ட ஆரம்பிக்கிறான். ஹீரோவோட ஃபார்பிடன் பிளாக் அதே சமயத்துல எக்ஸ்ட்ரீம் எனர்ஜிஸ் ரெண்டுமே சேர்ந்து அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு ஹெவன்லி பேரிடர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்க. இவனை கொல்ல இது பத்தாத அப்படின்ட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு தன்னோட மொத்த பவர்ஸையும் கேதர் பண்ணிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் அந்த இடத்துக்குள்ள இருந்து அவன் பார்த்துக்கிட்டு ஷாக் ஆயிட்டு கொஞ்சம் நிறுத்து அப்படிங்கிற மாதிரி கத்த, முதல்ல கொடுத்த வாக்குறுதியை மீறினது நீங்க தான் அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா வந்தவனும் உன்னோட ரெட் தண்டர்லாம் பார்க்கும்போது எக்ஸ்ட்ரீம் டிலே மாதிரி தெரியுதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோ அமைதியா இருக்க லைட்டா சிரிச்சுட்டு அவனு லைட்டா சிரிச்சுக்கிட்டே நீ ரொம்பவே விசித்திரமா இருக்க. அதே சமயத்துல ஹெவன்லி பேரிடர்களை உருவாக்குற ட்ரெஷர் நிறைய பேர்கிட்ட இருக்கு, எக்ஸ்ட்ரீம் ரிலேம் ஆனா நிறைய பேர்கிட்ட எல்லாம் இல்லன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோ உங்களோட தேவை முடிஞ்சிருச்சுல, நான் இப்ப கிளம்புறேன், எந்த ஒரு காரணமும் இல்லைனான்ட்டு ஹீரோ திரும்ப உன்னோட எக்ஸ்ட்ரீம் ரிலேமா பிரேக் பண்ணணும்ட்டு உனக்கு சுத்தமா விருப்பம் இல்லையா, இதை திரும்பி பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஒரு எனர்ஜி பால் மாதிரி அமைச்சு விட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோவும் திரும்பி பாக்குறான். கலர் கலர் தண்டதா இருக்கு, சின்னது எக்ஸ்ட்ரீம் ரிலேமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ ஷாக் ஆகுறான். எங்களோட பிளானட்ல நாங்க இதை 5 கலர் எக்ஸ்ட்ரீம் எனர்ஜின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் என்னோடது கிடையாது, இது என்னோட ஃப்ரெண்டோட. அவன் சாகிறதுக்கு முன்னாடி இதை என்கிட்ட ஒப்படைச்சான். அது மட்டும் இல்லாம நீ இப்ப எனக்கு அவனை பாக்குற மாதிரி ஒரு ஃபீலிங்கை தர. எக்ஸ்ட்ரீம் ரிலீம் அப்படிங்கிறது இந்த கல்டிவேஷன் உலகத்துல ரொம்பவே அரிதான ஒரு விஷயம். அவங்கள அவ்வளோ சீக்கிரத்துல தேடி கண்டுபிடிச்சிட முடியாது. இதை உடைக்கிறதுக்கு ஒரே வழி ஸ்டார் கிறிஸ்டல். ஸ்டார் கிறிஸ்டல் கிடைக்கிறது இன்னமும் ரொம்ப ரேரான விஷயம். அது லெவல் 6 சேர்ந்த கான்டினென்ட்ல மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரியான கிறிஸ்டல் ஆட்டோ கண்டென்சேஷன் மூலியமா உருவாக்கக்கூடிய கிறிஸ்டல், அதாவது தன்னைத்தானே ஒடுக்கி உருவாக்கக்கூடிய கிறிஸ்டல். ஸ்டார் கிறிஸ்டலை எந்த அளவுக்கு பாதுகாப்பாங்கன்னா ஒரு ஒரு லெவல் 6 சேர்ந்த கான்டினென்ட்லயும் அவங்களோட தேசிய பொக்கிஷம் மாதிரி இதை பாதுகாப்பாங்க. எக்ஸ்ட்ரீம் ரிலீமை உடைக்கும் போது நம்மளோட சதவீதத்தை அதிகப்படுத்துறதுக்கு அது ரொம்பவே முக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்து அவரோட ட்ரெஷர் பேக்கை வெளியே எடுக்கிறவரோ அவரோட சொந்த நாட்டுக்கு போறதுக்கான ஃபார்மேஷன் ஆக்டிவேட் பண்றாரு. எதிர்காலத்துல உனக்கு அந்த ஸ்டார் கிறிஸ்டல் கிடைக்கலாம், அப்ப இந்த வேஸ்டான இந்த நிலத்தை விட்டுட்டு நட்சத்திரங்களுக்குள்ள நுழையலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா 5 எலமெண்ட் பிளானட்ல வந்து நீ என்ன தேடலாம், என்னோட பேர் நாட்டியோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அவரும் கிளம்புறாரு. வேற ஒரு பிளானட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அப்பா ஆச்சரியமா இருக்கு, நல்ல வேலை எந்த சண்டையும் நடக்கல, இப்போதைக்கு தப்பிச்சோம் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து கிளம்புறான். இது வரைக்கும் 2 பேர் வேற பிளானட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு மாதிரி நம்ம கிட்ட நேரடியாவே சொல்லியிருப்பாங்க. இப்ப வேற ஒரு இடத்துல உட்காந்து ஹீரோவும் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்க தன்னோட கான்சியஸ் கொள்ள எதிர்காலத்துல என்னோட க்ளோன் பாடியால சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடைய முடிஞ்சிச்சுன்னா என்னால அந்த ஸ்டார் கிறிஸ்டலை அடைய முடியும், எக்ஸ்ட்ரீம் ரிலீமையும் என்னால் பிரேக் பண்ண முடியும். ஆனா இந்த சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடையிறதுக்கு ஹெவன் அண்ட் எர்த்தோட ஒருங்கிணைக்கணும், ஹெவன்லி தாவோயிசத்தை புரிஞ்சுக்கணும், இவன் டிரான்ஸ்ஃபர்மேஷனை அடைஞ்சு அதுக்கப்புறம் சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அடையணும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு லைஃப்ல எதையும் கவனிக்காம நான் கில்லிங் இன்டென்ட்டோடவே சுத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா இனிமேல் நான் ஒரு மனுஷனா மாறணும், மனுஷனா மாறுறது மூலியமா என்னால இதை சக்சஸ் பண்ண முடியும், இது ஒரு வழிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ இப்ப ஹியூமன் ஃபார்ம் எடுத்துக்கிட்டும் கிளம்ப ஆரம்பிக்கிறான். போல ஒரிஜினல் பாடியை மறைச்சு வச்சுட்டு க்ளோன் பாடியில வாழலான்னு ஆரம்பிக்கிறான் ஹீரோ. அண்ட் இன்னொரு சமயம் இப்ப ஹீரோ வந்திருக்கிறது லெவல் 4 சேர்ந்த ஒரு காண்டினென்ட். ஹீரோவும் சுத்தி முத்தி பாக்குறான், ரொம்பவே பசுமையா இருக்கு இடமே. தன்னோட மனசுக்குள்ளே ஹீரோவுக்கா லெவல் 4 சேர்ந்த இந்த காண்டினென்ட் உண்மையிலே ரொம்பவே நல்லா இருக்கு. அதே சமயத்துல ஹெர்ப்ஸும் நல்லா இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ எல்லா ஹெர்ப்ஸையும் கலெக்ட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். எல்லாருமே டிராவலர்ஸ் தான். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிக்கிட்டு இருக்கவங்க. ஒரு சில முக்கியமான பொருட்களை தேடுறதுக்காக வந்திருக்காங்க. இந்த இடத்துக்குள்ள கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு போவோம் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஒருத்த மட்டும் ஹீரோவை குறு குறுன்னு பார்த்துட்டு போறான். சரி முதல்ல நீங்க போயிட்டு ஓய்வு எடுங்க, அப்புறமா பார்த்துப்போம் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கவனும் அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து இறங்கி எல்லாருமே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்க டென்ட்டை நோக்கி ஒருத்த மட்டும் வேடிக்கை பார்த்துருப்பான்ல, அவன் முன்னாடி நடந்து வந்துகிட்டு இருக்கான். கிங் மாஸ்டர், உங்களோட பேக் ஃபுல்லா எக்கச்சக்கமான மெடிசன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது, உங்களுக்கு மெடிசன்ஸை பத்தின நாலேஜ் இருக்கா? ஹீரோவும் ஆன்றமா தலையாட்ட, என்னோட பேர் லூசு, எங்களோட வேலைக்காரனுக்கு தீய காற்றுகளால நோய் ஏற்பட்டிருக்கு, உங்களால அதை குணப்படுத்த முடியுமா? நம்ம சிட்டிக்கு போறதுக்கு இன்னும் 7 நாட்கள் ஆகும். எங்களோட மருத்துவரோட எந்த ஒரு மருந்தும் அதுக்கு பயனடிக்கல, உங்களால முடிஞ்சா உதவி செய்யுங்களேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹீரோவும் மனசுக்குள்ளே யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். நார்மலான மனுஷங்களோட உலகத்துக்கு போறதுக்கு இது ஒரு நல்ல வழியா இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோவும் அப்படியே சரி நீங்க பேஷண்ட் எங்க இருக்காங்கன்னு காமிங்கன்ற மாதிரி சொல்ல, முன்னாடி வாங்க யங் மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து அவன் ஹீரோவை கூட்டு போக ஆரம்பிக்கிறான். வேலைக்காரன்னா ஒரு வண்டி ஆண்ட எடுத்து வந்து ஹீரோவை நிறுத்திக்கிட்டு இருக்க ஹீரோவும் தன்னோட கூட எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு நிமிஷம் நில்லுங்க, உள்ள போகாதீங்க, வெளியே இருந்தே பார்க்க முடியுமா அப்படின்னு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் சரின்ற மாதிரி சொல்லிட்டு கையை வெளியே நீட்ட முடியுமான்ற மாதிரி கேட்க முன்னாடி இருக்கக்கூடிய துணியை நீக்கிட்டு உள்ள இருந்து ஒரு பொண்ணோட கை ஒண்ணு வெளியே வருது. அப்படியே ஹீரோவும் அந்த இடத்துக்குள்ள அந்த பொண்ணை செக் பண்ணி பார்த்துட்டு தன்னோட டிவைன் கன்செப்ஷனை உள்ள அனுப்ப உள்ள யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு தெரியுது. முதல்ல இந்த பொண்ணு வேலைக்காரியில, அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணுக்கு இவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டதுக்கான காரணம் விஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து தான் மெடிசன் கூட எடுத்துட்டு வந்திருப்பான்ல, அதுல இருந்து ஹீரோ ரெண்டே ரெண்டு இலையை மட்டும் கிள்ளி அதுல அவனோட சோல் பவரை லைட்டா கேதர் பண்ணி கொடுத்துட்டு நாளைக்கு காலையில பாருங்க ஓரளவுக்கு குணமா இருக்கும், இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுன்ற மாதிரி சொல்ல, என்னது ரெண்டே ரெண்டு வில்வ இலை, இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும், இந்த சின்ன பையன் பைத்தியக்காரன் போல அப்படின்னு மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து யோசிச்சுக்கிட்டே அப்படியே அவன் ஹீரோ திரும்பி பார்க்க ஹீரோ அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து கண்டுக்காம கிளம்புறான். உள்ளுக்குள்ள இருந்து வர வயசானவர் அந்த ஹெர்பை எடுத்து பாக்குறாரு. என்னது 100 வருஷம் பழமையான வில்வ இலையா, இது யார் கொடுத்தா, ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இதை எப்படி சாப்பிடுறதுன்ற மாதிரி கேட்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பச்சையாவே சாப்பிடுங்க. ஆமா இல்ல பச்சையா சாப்பிட்டா விளைவுகள் அதிகமா இருக்கும் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து அவன் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதே சமயத்துல இவங்க ஒரு டென்ட் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்களா, அந்த டென்டா இருந்தா காமிக்கிறாங்க. ஹீரோவும் அமைதியா அந்த இடத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கு. அவனை சுத்தியும் எக்கச்சக்கமான ஈவில் எனர்ஜிஸ். தன்னோட பாஸ்ட் லைஃப்ல ஹீரோ எக்கச்சக்கமான ஆட்களை கொண்டு இருப்பான். அதனால அது எல்லாமே ஒரு கில்லிங் எனர்ஜியா இருந்துச்சு. நாட்கள் போக போக அது ஹீரோவை சுத்தி ஒரு ஈவில் எனர்ஜியா டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு. அப்படியே இன்னமும் பல காலங்கள் போக அது ஒரு கில்லிங் ஆறாவே ஹீரோவை சுத்தி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஈவில் ஆராசால ஹீரோவுக்கு பல நன்மைகள் இருக்கு. ஆனா இருந்தாலும் இதுக்கு மேல ஹீரோ மனுஷனா வாழணும் அப்படின்னும் போது இந்த ஈவில் ஆராசால ஹீரோவுக்கு எந்த ஒரு பயனும் பயன் இல்லைன்னு சொல்றதை விட இது ஹீரோ கிட்ட இருக்கிறது நல்லது இல்லை. ஏன்னா ஒரு மனுஷனா வாழணும்னு போது ஹீரோவை சுத்தி ஒரு கில்லிங் என்டென்ட் அப்படியே இருந்துகிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? அதனால இதை நம்ம உடம்ப விட்டு நீக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள அவனை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கில்லிங் இன்டென்ட்டையும் நீக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். மொத்தமா முடியாதனாலும் ஹீரோவை சுத்தி இருக்கக்கூடிய அந்த எனர்ஜிஸ் யாரிச்சு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள கண்டென்சேஷன் பண்ணி ஒரு பால் மாதிரி உருவாக்கிக்கிட்டு இருக்கான். ஒட்டுமொத்த எனர்ஜியும் ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து தன்னோட கைக்குள்ள சேகரிக்கிறான். சைக்குள்ள சேகரிச்ச அடுத்த நிமிஷமே சைட்ல இருந்து ஒரு வாய்ஸ், யங் மாஸ்டர் நீங்க கொடுத்த அந்த மெடிசனால எங்களோட வேலைக்காரிக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு இருக்கு. நீங்க கொடுத்தனால அவங்க நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. இப்ப நம்ம ஒன்னா சரக்கு அடிக்கலாமா அப்படின்னு மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து கேட்டுக்கிட்டு அவரும் ஹீரோ பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நானும் ட்ரிங்க் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ தன்னோட மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு அவரா கூட சேர்ந்து அப்படியே குடிக்க ஆரம்பிக்கிறான். குடிக்கிற ஹீரோவுக்கா பயங்கரமான சந்தோஷம். நான் ஒருத்தங்களா கூட ஒயின் குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, இல்ல இல்ல ரொம்ப காலங்கள் ஆயிடுச்சு. அப்படியே அதை கேட்கிற ஒரு சரி ஓகே இதுக்கெல்லாம் என்ன இருக்கு, நம்ம போய் சாப்பிடுவோம் அப்புறமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள அவர் ஹீரோ கூட சேர்ந்து ஜாலியா குடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மத்தவங்க எல்லாருமே இருப்பாங்கல்ல, அந்த இடத்துக்குள்ள தான் காமிக்கிறாங்க. எல்லாரா கூடயும் உட்காந்துக்கிட்டு ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காப்ல அந்த மனுஷன். ஃபெங் சிட்டியை பத்தி அடிக்கடி அதிகமா பேசிக்கிட்டே இருப்பீங்க, என்ன ஒண்ணும் சொல்லுன்றமா சொல்லிக்கிட்டு இருக்க, சொல்றேன் சொல்றேன் இரு இந்த சரக்கு அடிச்சுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள அந்த அவர் திரும்பி அந்த இடத்துக்குள்ள குடிச்சுக்கிட்டு இருக்கா. ஹீரோவும் இந்த மாதிரி மனுஷங்களை வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதே சமயத்துல எந்த ஒரு கவலையும் இல்லாம இப்படி ஜாலியா இருக்கிறதும் நல்லதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆள் அந்த இடத்துக்குள்ள அப்படியே மட்டையாகி கீழே விழுக ஹீரோ தன்னோட மனசுக்குள்ளே இவன் கொஞ்சம் நல்லவனா தான் தெரியுறான் அப்படின்னு போது யோசிச்சுக்கிட்டு இருக்கான். மத்தவங்க எல்லாருமே இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா குடிப்போம், அதே சமயத்துல நைட்ல இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நம்ம காவல் காக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. அதிகமா குடிச்சிட்டு இவனை மாதிரி நம்ம மட்டையாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே சமயத்துல ஹீரோ அந்த இடத்துக்குள்ள தன்னோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிஸை கேதர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கான். இதுக்கு முன்னாடி ஹீரோ ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை கேதர் பண்ணதை விட இப்ப ஹீரோவால இன்னமும் அதிகமான ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிஸை கேதர் பண்ண முடியுது. இதனால ஹீரோவுக்கே அந்த இடத்துக்குள்ள பெரிய ஷாக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி கில்லிங் என்றோட சும்மாவே சேர்த்துக்கிட்டு இருந்தோம், எதையுமே புரிஞ்சுக்கிற ஒரு தாட்ல இல்ல. அது மட்டும் இல்லாம இப்போ என்னோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை கேதர் பண்ற இந்த புரிதலும் நோக்கமும் ரொம்பவே அதிகமா இருக்கு. என்னால மிடில் ஸ்டேஜுக்கு ஈஸியாவே வர முடிஞ்சிடுச்சு. ஹியூமனா வாழ்றதுல இதுவும் ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஹீரோ திரும்ப அந்த இடத்துக்குள்ள அவங்கள கூட அமைதியா உட்காந்து பேச ஆரம்பிக்கிறான். எப்ப எப்பெல்லாம் ஒண்ணு மண்ணுமா மனுஷனா இருக்கிறது அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்க இதோட சீன் கட் பண்ணி இப்ப வேற ஒரு பகுதியை தான் காமிக்கிறாங்க. சிட்டிக்குள்ள ரெண்டு பேருமே குதிரையில போய்கிட்டு இருக்க ஹீரோவா அந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய டவரை திரும்ப திரும்ப பாத்துக்கிட்டு இருக்கான். இதை பாத்துக்கிட்டு இருக்க பக்கத்துல இருக்க அவனும் நீ அந்த டவர் அடிக்கடி உத்து பாத்துக்கிட்டே இருக்காத, அப்புறம் எல்லாரும் உன் மேல சண்டைக்கு வந்துட போறாங்க. எதுக்காக அந்த பிளாக் டவரை என்ன பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்க, அந்த கருப்பு நிற டவர்ல அப்படி என்னதான் இருக்குன்ற மாதிரி ஹீரோ கேட்க, நாலு கூட்டணிகளோட தலைநகரம் இது அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு டவர்லயும் இமார்டல்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே அதுக்குள்ள மட்டும்தான் இருப்பாங்க, வெளியே வந்து பார்த்தது கிடையாது. அவங்க எல்லாருமே ஃபவுண்டேஷன் கேதரிங் ரிலீம்ல இருந்தாலும் அவங்க ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்ற போது மட்டும் தான் வருவாங்க. மற்ற எந்த டைமும் அந்த இடத்துக்குள்ள இருந்து வெளியே வந்து எந்த ஒரு ப்ராப்ளம்ஸையும் கிரியேட் பண்ண மாட்டாங்க. நாலு கூட்டணிகள் நடக்கிறதுக்காக இது ஒரு மைய பகுதியா இருக்கு, அதனால தான் இப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. நாலு கூட்டணியா அப்படின்னா என்னன்ற மாதிரி ஹீரோ கேட்க, இடத்துக்குள்ள நாலு பிரிவுகள் இருக்கு. அந்த நாலு பிரிவுகளும் ஒருங்கிணைஞ்சு செயல்படுறதுக்காக தான் இந்த கூட்டணி. அழகுகளையே மைய பகுதியாக கொண்டு அழகுகளால சுத்திகரிக்கப்பட்ட ஒயிட் லவ் சிட்டி, நதி, நீர், நீர்வீழ்ச்சி, இப்படி தண்ணீராலே நிறைஞ்சிருக்கக்கூடிய வாட்டர் செக்ட், உயரத்துல இருக்கக்கூடிய அவனோட ஆசீர்வாதங்களை பெற்ற கிரீன் கிளவுட் செக்ட், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஈவில் ஆராக்களையும் கருப்பு நிற எனர்ஜிகளை பிளாக் இன்செக்ட் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு கடைசியா ஒரு செக்டோட பேர் சொல்றான். இந்த செக்ட்ல இருக்கக்கூடிய எல்லாருமே டிசபிள்ஸை தேடுறதுக்காக இந்த சிட்டிக்கு வருவாங்க. இந்த சிட்டிக்கு வந்து இந்த இடத்துக்குள்ள அவங்களுக்கு தேர்ந்த ஆட்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போவாங்க. சின்ன வயசுல நானும் ஒரு டிசபிளா இருந்திருக்க வேண்டியது, என்னோட மாஸ்டர்களால எனக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்காம போயிடுச்சு. என்னோட பிரின்ஸ் சொன்னதுனால நான் இங்கே இருந்துட்டேன் அப்படின்னு மாதிரி அந்த இடத்துக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹீரோவும் அவரோட மெரிடனை செக் பண்ணி பாக்குறான். கல்டிவேஷன் பண்ற அளவுக்குலாம் அது ஒன்றும் ஸ்ட்ராங்கா இல்ல. அதனால ஹீரோவும் கல்டிவேஷன் பண்ணா லக்கு மட்டும் முக்கியம் இல்ல, அப்படியாப்பட்ட ஒரு சில விஷயங்கள் இருக்கணும்.
பிறப்பிலே
அது மட்டும் இல்லாம நீங்க வாழ்ற இந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை தான், இதை என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அவரும் பரவாயில்ல, நீங்க என்ன நல்லாவே புரிஞ்சிருக்கீங்க, இந்த இடத்துக்குள்ள இவ்வளவு சீக்கிரத்துல என்ன புரிஞ்சுக்கிட்டால் நீங்க தான் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. ஒரு வழியா ஒரு இடத்துக்கு வந்து ரெண்டு பேருமே இறங்கி நின்னுக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணோட நோய் இப்போ ஒரு அளவுக்கு குணமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு உங்களுக்கு நன்றி சொல்ல விதமா இதை கொடுத்துச்சுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோவும் நன்றி அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுக்கிறான். அடுத்த சீன்ல அந்த இடத்துல இருக்கக்கூடிய கதை வீதிகள்ல ஹீரோவும் பொறுமையா நடந்து போய்கிட்டு இருக்க. கடை வீதிகளுக்கு முன்னாடி இருந்து எக்கச்சக்கமான சலசலன்னு சத்தம் வந்துகிட்டே இருக்கு. அடே கிழட்டு நிறைய, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், இத்தனை நாள் நீ பண்ண எல்லா விஷயத்தையும் நாங்க மன்னிச்சோம், இப்ப பொண்ணுங்களோட அறைக்குள்ளே போற அளவுக்கு உனக்கு தைரியமா? இனிமே இந்த இடத்துக்குள்ள நான் உன்னை எங்க பார்த்தாலும் சரி அடுத்த நிமிஷமே அடி பண்ண அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படியே அந்த இடத்துக்குள்ள வந்து ஹீரோவை பாக்குறான். அந்த வயசானவரு பயங்கர வேகத்துல ஓடிட்டு, சின்ன பையா, உன்னோட உடம்புக்குள்ள இருந்து என்ன எவ்வளவு எனர்ஜி தெரியுது, உன்னோட நெத்தில வரக்கூடிய அந்த கதிர்களை பார்க்கும் போதே தெரியுது நீ ரொம்பவே ஸ்ட்ராங்கானவன் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து அவரை அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்க. இதை கேட்டுக்கிட்டு இருக்க ஹீரோவும், இவ ஒரு சாதாரண மனுஷன், என்னோட கல்டிவேஷன் எனர்ஜியை நான் மறைச்சிருக்கேன், கண்டிப்பா இவனுக்கு அது தெரிய வாய்ப்பு இல்லை.
ஆனா அங்க இந்த
வயசானவரோ எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, நான் மட்டும் உனக்கு உதவி செய்யறேன்னா உன்னால கண்டிப்பா டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமா அடைய முடியாதோன்னு. ஹீரோவும் யார் ராமா அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஷாக் ஆகுறான். உங்களோட பேர் என்ன அப்படின்ட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள கேட்டுக்கிட்டு இருக்க. அவரு என்னோட பேரை தெரிஞ்சுக்க உனக்கு அவசியம் இல்லை, சரி சும்மா நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு போவோமேன்ட்டு தான் வந்தேன் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோ அந்த இடத்துக்குள்ள திரும்பவும் ஷாக் ஆகுறான். அவரா இதுக்கு மேல இவனே நம்ம வழிக்கு வருவான் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள வந்து அமைதியாவே இருக்க. ஹீரோவுக்கு வேற வழி தெரியல. அந்த இடத்துக்குள்ள அவர் அமைதியா இருக்கிறத பார்த்து முன்னாடி வந்து மரியாதை செலுத்திக்கிட்டு, சீனியர் எனக்கு புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. ஐயோ எனக்கு ஓவரா பசிக்குதே, எனக்கு பசி எடுத்தா எல்லா விஷயமும் மறந்து போயிடும், எனக்கு வயசாயிடுச்சுல்ல, உட்காந்துக்கிட்டே பேசுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல ஹோட்டல் தெரியும், அந்த இடத்துக்கு போலாமா அப்படின்னு மாதிரி அந்த இடத்துக்குள்ள கூட்டுக்கிட்டு இருக்கு. அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ அவரை கூட்டு ஹோட்டலுக்கும் போயிடாரு. அடிச்சு வெளுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் கோழிக்கறி அது இதுன்ட்டு அந்த இடத்துக்குள்ள அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்க. பத்தாத குறைக்கு திரும்பிய சர்வெண்ட் கூப்பிட்டு இன்னும் ரெண்டு வாத்து வருவார். அதே சமயத்துல ரெண்டு ஒயின் பாட்டில கூட்டோட அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அவர் ஹீரோ திரும்பி பார்க்க ஹீரோ ஒரு காயினை தூக்கி போட்ட உடனே அவரும் போய் எடுத்துட்டு வர ஆரம்பிக்கிறாரு. ஹீரோவும் சீனியர் இப்பயாச்சும் கொஞ்சம் சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இருப்பா அதை சாப்பிட்டு முடிச்சிடறேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம பாக்கல பேசிக்கிட்டே இருப்போம். ஹீரோவா தன்னோட மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா இந்த ஆள் ரொம்பவே வித்தியாசமா தான் இருக்கான், இவனை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே கஷ்டம்னு நினைக்கிறேன். என்னோட பவர் லெவலை என்னால பார்க்க முடியலனாலும் கண்டிப்பா சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீஃப் இல்லைன்னா அதுக்கும் மேலதான் இருப்பான், அதுக்கு கீழே இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு மாதிரி ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து யோசிச்சுக்கிட்டு இவர்கிட்ட கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லதுன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு வயசானாலும் எடுத்துட்டு வந்து அவ்வளவு சாப்பாடு அவ்வளவு மீட்டியும் அடிச்சு நொறுக்கிட்டாப்ல. அப்படியே அந்த இடத்துக்குள்ள ஹீரோ கிட்டே பேச ஆரம்பிக்கிறாரு. இவன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் ஆடிய ஹெவன் இடத்தோட ஒருங்கிணைனும் ஹெவன்லி தாவோயிசத்தை புரிஞ்சுக்கணும். இதை எல்லாத்தையும் பத்தி உனக்கு ஆல்ரெடி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் இருக்கு. இது மூலியமா உன்னால ஈஸியாவே டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடைய முடியும். அதுதான் இன்டென்ட் ரிலீம். இன்டென்ட் ரிலீம் அப்படிங்கிறது உன்னோட நோக்கத்தை பொறுத்து இருக்கக்கூடியது. இவர் என்னடா புதுசா உனது ஆரம்பிக்கிறார் அப்படின்ட்டு ஷாக் ஆகிட்டு இருக்க இன்டென்ட் ரிலீம் நீ புரிஞ்சுக்கிறது மூலியமா உனக்கு ரொம்பவே சுலபமா இருக்கும் டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடையிறதுக்கு அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துக்குள்ள அவர் அப்படியே தயங்க அந்த இடத்துக்குள்ள அவரோட வயிறு பயங்கரமா கலக்கிட்டு அப்படியே சத்தம் போட ஆரம்பிக்க கொஞ்சம் அப்படியே டல்லா வச்சுக்கிட்டு டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடையிறது உனக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்ற ஒரு நிமிஷம் டைம் கொடுக்குறியா, நான் மட்டும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துறேன் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து வயசானவர் திருப்புன்னு ஓட ஹீரோவும் அவர் சொல்ற எல்லா வார்த்தைகளையும் உண்மை இருக்கு அப்படின்ட்டு தெரியுது. அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து அவர் ஹீரோ கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டாரு. ஹீரோ டிவைன் கன்செப்ஷன் யூஸ் பண்ணிட்டு அந்த இடத்துக்குள்ள அந்த வயசானவரை திரட்டிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்குள்ள ஒரு கட்டை போடுறாரு. அந்த இடத்துல ஹீரோ போய் பார்த்தா அந்த இடத்துக்குள்ள யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. எப்படி இவ்வளவு சீக்கிரத்துல அவர் காணாம போனார் அப்படின்ட்டு ஹீரோ ஷாக் ஆகுறான். ஹியூமன் வாழ்க்கைக்குள்ள வந்த முத நாளே ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிட்டான். அதுவும் ஒரு வயசானவர். அடுத்த சீன்ல காமிக்கிறாங்க. அந்த வயசானவர் தான் இப்ப பல்ல நோண்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காப்ல மனுஷன். என்ன இன்னைக்கு காலையில இருந்து ஒரு ஆடு நம்மளுக்கு சிக்கலையே அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள முன்னாடி நடந்து போறவருக்கு ஒரு ஆடு சிக்குது. அடடா வெள்ளை சட்டை போட்டவரே, உங்களோட நெத்திலிருந்து ஒரு பிரகாசமான ஊதா நிற ஒளி வருது. அது என்கிட்ட என்ன சொல்லுதுன்னா இந்த உலகத்தோட அதிசயமான ஆள் நீங்கன்ற மாதிரி சொல்லுது அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. போடா பிச்சைக்காரன்ட்டு அந்த ஆள் அப்படி கிளம்ப கிட்ட போட்ட மாதிரி நான் மட்டும் உதவி செய்யறேன்னா உங்களால கோர் ஃபார்மேஷன் டெலிமா அடைய முடியாதுன்ட்டு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குன்ற மாதிரி சொல்ல இவனும் ஷாக் ஆகுறான். யார் நீ அப்படின்னு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோ கிட்ட சொன்ன அதே டைலாக், நான் யாருன்றது முக்கியம் இல்ல, ஹீரோவா என்கிட்ட போட்ட அதே பெட்டி அந்த இடத்துக்குள்ள ரிலீமை மட்டும் மாத்தி போட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா இந்த ஆள் கண்டிப்பா சாதாரணமானவனா இருக்க முடியாது. திரும்பி அந்த வயசானவர் சுத்தி வேற ஏதாவது ஆடு கிடைக்குதான்னு பாத்துக்கிட்டு இருக்க ஓடிக்கிட்டு இருக்கவனை பிடிச்சி திரும்பி அதே சொல்றாரு, உங்களை நெத்திலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி வருது, போடாடே பைத்தியக்காரன் அப்படின்ட்டு அவர் அந்த இடத்துக்குள்ள இருந்து கிளம்ப திரும்பி ஒரு ஒருத்தரா அந்த இடத்துக்குள்ள இருந்து அந்த வயசானவர் பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவனும் அந்த இடத்துக்குள்ள அதை ஏத்துக்கிட்டு சரி வாங்க ஒரு ஹோட்டல்ல போய் பேசுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்காங்க. ஹீரோ ஒளிஞ்சிருந்து பாக்குறான் அப்படிங்கிறது இந்த வயசானவரும் நோட் பண்றாரு. ஹீரோ கிட்ட சொன்னா அதே மாதிரி சொல்லி அவர் திரும்பவும் இந்த இடத்துக்குள்ள வேற ஒருத்தனை சாப்பிடறதுக்கு கூட்டு போயிருக்காரு. இப்ப வேற ஒரு சீன்ல ஒரு டோரை தான் காமிக்கிறாங்க. வேற யாரும் இல்ல, ஹீரோ தான் எனக்கு வீடு வேணும் அப்படின்னு மாதிரி அட்ரஸ் சொல்லியிருக்காரு. அப்படியே அவர் அந்த இடத்துக்குள்ள இதுதான் உங்களுக்கான வீடு அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க உள்ள வந்து பார்த்த உடனே ஹீரோவுக்கு பழைய நினைவுகள். இந்த செதுக்கிற வேலை நம்மளோட பாரம்பரியமான ஒரு விஷயம் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துக்குள்ள அம்மாவை வந்து அவனுக்கான காசெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன், அவன் ஒன்னும் உங்களா கூட உட்காந்து இந்த சிலையெல்லாம் செதுக்கிட்டு இருக்க மாட்டான், படிச்சுட்டு பெரிய ஆள் ஆயிட்டு ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் அந்த இடத்துக்குள்ள சிரிச்சதெல்லாம் ஞாபகம் வருது. ஹீரோ அப்படியே பயங்கர சோகத்தோட பழைய விஷயங்கள்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டு அப்படியே உள்ளுக்குள்ளார போக ஆரம்பிக்கிறான். இந்த வீடு பார்க்க ஹீரோவுக்கு அவனோட பழைய வீட்டை பார்த்த மாதிரியே இருக்கு. இதுதான் வீடு, உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, இல்லைன்னா மாத்திக்கலாம் அப்படின்னு மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க. வெளியே வந்து பாக்குற ஹீரோவுக்கு அவனோட வீட்டையே பார்த்த மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. எனக்கு இந்த வீடே ஓகே, எவ்வளவு ஆகுதுன்றதை மட்டும் ரேட்டை பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ அவர்கிட்ட சொல்ல குறிப்பிட்ட அமௌண்ட் கேட்க அதுக்கேற்ற மாதிரி ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து அவர்கிட்ட அமௌண்ட்டை கொடுத்துறாரு.
அவரும்
ரொம்ப நன்றி அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவரும் அந்த இடத்துக்குள்ள இருந்து வாங்கிட்டு போயிடுறாரு. அப்படியே அடுத்த நிமிஷமே ஹீரோ அந்த இடத்துக்குள்ள வீட்டை கூட்டுற வேலை, பெருக்கிற வேலை, எல்லா வேலையையும் பண்ணி அந்த இடத்துக்குள்ள வீட்டை திரும்பியும் சுத்தமாக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே அப்பா சொன்ன அந்த மரங்களை செதுக்கிற வேலைகளையும் ஹீரோ செஞ்சுக்கிட்டு இருக்கான். மரங்களை உபயோகப்படுத்திட்டு இப்ப சிலையா செதுக்குவாங்களே அந்த வேலை. ஒரு சில குழந்தைங்களும் அந்த இடத்துக்குள்ள விளையாடிக்கிட்டு இருக்கு. ஹீரோ எல்லாத்தையும் விட்டு மனுஷனா வாழ்ற இந்த வாழ்க்கையில என்னால அவனோட விதிமுறைகளை புரிஞ்சுக்க முடியுதான்னு பாப்போம் அப்படின்ட்டு ஹீரோ இந்த பக்கம் ஒரு பக்கம் சிலைகளை செதுக்கிட்டு அவன் ஒரு மனசுக்குள்ள யோசனைகளை யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோவோட இடத்துக்குள்ள இருந்து ஒரு எனர்ஜி அப்படியே வேற ஒரு இடத்துக்கு வர மாதிரி காமிக்கிறாங்க. என்னடான்னு பார்த்தா அந்த கிழவனை தான் காமிக்கிறாங்க. அந்த இடத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு பொண்ணும் நீங்க என்ன விளையாடலான் இருக்கீன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சென்ஸ் சொல்லிமோட மிடில் ஸ்டேஜ் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, நீங்க அவனுக்கு உதவி செய்ய போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. இதோட இந்த எபிசோடு முடியுது. யாரு இந்த வயசானவன்? அதே சமயத்துல இவர் பிடிச்ச ஒரு ஒரு ஆளுகிட்டையும் அவங்களோட கரெக்டான ஸ்டேஜை சொல்லியிருப்பாரு. அந்த டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நாசைன் சோல் ரிலீம் அடையிறதுக்கு முன்னாடி ஹீரோ ஒரு ரிலீம் அடைஞ்சிருப்பாள். அதே மாதிரி தான் சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமுக்கு கொஞ்சம் கம்மியான ரிலீம் தான் டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம். இதை அடைஞ்சிட்டா அதை அடையிறது பெரிய விஷயம் இல்லை. எப்பவும் போல தான் இதுக்கு முன்னாடி ஹீரோவும் இதை அடைஞ்சிட்டு அடுத்த நிமிஷமா அதை அடைஞ்ச மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அப்புறம் அந்த இன்டென்ட் ரிலீம் அப்படிங்கிறது அது ஒரு டெக்னிக்காக தான் அவர் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஆனா இன்டென்ட் அப்படிங்கிறது என்னன்னா, ஒருத்தங்களை வந்து பார்த்து சொல்லுவாங்கல்ல, அவனுக்கு கொல்ற ஒரு நோக்கம் இருக்கு அப்படின்ட்டு, அந்த நோக்கத்தை தான் வந்து இன்டென்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போதைக்கு எனக்கு எபிசோட எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே கைஸ், பலபலன்னு பேசிக்கிட்டு நேரத்தை நடிக்க தேவையில்ல. நெக்ஸ்ட் ஒரு நாள் எபிசோட சந்திப்போம். அது வரைக்கும் பை கைஸ்.